Pakkiritv நேயர்களுக்கு எம்பிடி மினிஸ்ட்ரி சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இதை நடத்துகிற மகன் வருணையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மகன் அருணையும் ஆசீர்வதியும். வருணுக்கும் அவருடைய பக்கிரி டிவிக்கும் எம்பிடி சார்ப ஊழியத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு செழிப்பாயிருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இப்போதும் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கென்று சகோதரர் டேவிட் ஜெயக்குமார் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள். சில மணித்துளிகள் இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Pakkiri TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் பக்கிரி டிவியும் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய தொழிலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு செய்தி ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. மூன்று ஆசீர்வாதங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல, நான் உன்னோடு கூட இருந்து, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த மாதம் முழுவதும், இந்த வருஷம் முழுவதும், உங்க ஆயுசு முழுவதும், நீங்க போகிற பாதையில எல்லாத்துலயும், வேலை ஸ்தலைக்கு போனா கூட இருப்பார், ஊழியத்துக்கு போனா கூட இருப்பார், வீட்டில் இருந்தா கூட இருப்பார், சபைக்கு போனா கூட இருப்பார். கர்த்தர் கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். யாக்கோபுக்கு இந்த வார்த்தையை சொன்னார். கர்த்தர் யோ யாக்கோபுடைய வாழ்விலும் தாழ்விலும் கூட இருந்தார். ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, நீ போகிற இடமெல்லாம் உன்னை பாதுகாத்து, கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். முதல்ல பிரசன்ஸ் ஆஃப் காட், ரெண்டாவது ப்ரொடெக்ஷன் ஆஃப் காட். தேவனுடைய பாதுகாப்பு உங்க வாழ்க்கையில இருக்கும். விபத்துக்கள் வராதபடிக்கு, வியாதிகள் தொடாதபடிக்கு, பில்லி சூனியங்கள் நெருங்காதபடிக்கு, தீய மனிதர்கள் அவருடைய இம்பாக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்குது அதுதான், நான் உன்னை பாதுகாத்து, மூன்றாவது இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. The promise of God. முதல்ல பிரசன்ஸ் ஆஃப் காட், ரெண்டாவது ப்ரொடெக்ஷன் ஆஃப் காட், மூணாவது ப்ராமிஸ். கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் வேதத்தின் மூலியமாக சொன்னாரோ, ஊழியக்காரர் மூலியமாக சொன்னாரோ, எம்பிடி மூலியமாக சொன்னாரோ அது எல்லாத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். The Lord will keep up his promise. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கோவிந்தன் ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ரெட்டிப்பான நன்மையும் மகிமையும் பெற்றுக் கொள்கிறீர்கள். ரிச்சர்டுன்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் ரிச்சர்டை அடுத்த ஸ்டேஜுக்கு கர்த்தர் கொண்டு போறதுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய வேலை ஸ்தலத்துல சம்பாத்தியத்துல ஒரு உயர்வை தரத்துக்காக ஸ்தோத்திரம். ஸ்டீபன் ராஜ், கர்த்தர் உங்களை நினைக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் விபத்திலிருந்து பாதுகாத்தார் ஸ்டீபன். கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எதுவும் உன்னை தொடாது. கர்த்தர் நீங்க செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பக்கிரி டிவியையும் அதை நடத்துகிற அருமையான மகன் மிஸ்டர் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் அவருக்கு பு-, புதிதாய் பிறந்திருக்க குழந்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மொத்தத்தையும் ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.